இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் April இருபது. பிரதம மந்திரி நம் தகப்பனாய் இருந்தால் அவரைவிட தேவன் பெரியவர் அன்றோ? நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார் என கூறுகிறது. இந்தியாவின் பிரதம மந்திரி உங்கள் தகப்பன் என வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியானால் உங்கள் வாழ்வில் நீங்கள் சந்திக்கும் எந்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் ஒரு பொருட்டாக எண்ணுவீர்களா? உங்கள் வீட்டு சொந்தக்காரர் உங்களை பயமுறுத்தினாலோ, அல்லது உங்கள் மேல் அதிகாரி இடைவிடாமல் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தாலோ, அல்லது யாரேனும் ஒருவர் உங்களிடத்தில் அநீதியாய் நடந்து கொண்டாலோ, அல்லது ஏதேனும் ஒரு காரியம் துரிதமாய் செய்யப்பட வேண்டும் என்பதற்காகவோ நீங்கள் கவலைப்படுவீர்களா? ஒரு காலும் இல்லை. பிரதம மந்திரியை தகப்பனாக கொண்ட நீங்கள் என்ன செய்வீர்கள்? உடனே உங்கள் அப்பாவிற்கு நீங்கள் போன் செய்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி பேசிவிட்டு நிம்மதியாக போனை கீழே வைத்து விடுவீர்கள். உங்கள் ஆண்டவர் இந்தியாவின் பிரதமரை காட்டிலும் பெரியவர் அல்லவா? சற்றே சிந்தியுங்கள். ஆனால் வாழ்க்கையின் பிரச்சனைகளை சந்திக்கும் நாம் என்ன செய்கிறோம்? ஐயோ, இந்த சமயத்தில் எனக்கு தெரிந்த ஒரு மத்திய மந்திரியோ அல்லது ஒரு போலீஸ் ஆபீசரோ இருந்தால் எவ்வளவு நலமாயிருக்கும். அப்படி இருந்திருந்தால் அவர்கள் எனக்கு உடனே உதவி செய்திருப்பார்களே என கூறுகிறோமா? இந்த இரண்டில் நம் ஜீவியத்தின் பிரச்சனைகளில் எது நம்முடைய முதலிடமான நடவடிக்கையை ஆக்கிரமிக்கிறது? இன்று அநேக கிறிஸ்தவர்கள் அன்றாட தங்களின் நடைமுறை ஜீவியத்தில் பிரச்சனைகள் வரும் பொழுது நாத்திகர்களாகவே மாறிவிடுகின்றனர். இவர்கள் தேவன் மேல் விசுவாசம் வைத்திடுங்கள் என கூட்டங்களிலேயும் தங்கள் வீடுகளிலேயும் வாயார பேசுகிறார்கள். ஆனால் ஜீவியத்தில் நடைமுறைப்படுத்த தவறுகிறார்கள். ஜெபிப்போமா? சர்வ வல்ல எங்கள் பிதாவே, மானிடர் தயவை பிரதானமாய் நாடும் எங்கள் இருதயத்தை உமையே பிரதானமாய் நாடும் விசுவாசத்திற்குள் எங்களை ஈர்த்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.